Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம். எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருளே எம்பெருமானே, பிரபஞ்ச பரோபகாரியே யோகிராம் சுரத்குமாரே, உங்களுடைய பரம பக்தர்களாகிய எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் பகவானே. நோயற்ற வாழ்க்கையை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் மன்னியுங்கள். எங்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள், நாங்கள் அறியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள். எல்லாவற்றிற்குமாக எந்நேரமும் உங்களை பிரார்த்திக்கிறோம் பகவானே. உங்களது சக்தி அளவிட முடியாதது என்பதை நாங்கள் அறிவோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றுங்கள் எம்பெருமானே. கஷ்டங்களை எல்லாம் கடந்து செல்லக்கூடிய தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. எல்லாவற்றிற்குமாக எந்நேரமும் உங்களையே பிரார்த்திக்கிறோமே. உங்களிடம் மிகுந்த பக்தி கொண்டுள்ளோமே பகவானே. நம்பியவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லையே எம்பெருமானே. எங்கள் குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை காலாகாலத்தில் நேரத்தோடு நடத்தி தாருங்கள் பகவானே. அவர்களுக்கு நல்ல குழந்தை பேறுகளை தாருங்கள் பகவானே. அவர்கள் சச்சரவின்றி குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு வாழ அருள் புரியுங்கள் எம்பெருமானே. எங்கள் குடும்பத்தினருக்காக, எங்கள் உற்றார் உறவினருக்காக, எங்கள் இல்லத்தாருக்காக உங்களிடம் பணிந்து பிரார்த்திக்கிறோம் பகவானே. உங்களிடமே நாங்கள் கடவுளை காண்கிறோம். உங்களையே நாங்கள் கடவுளாக காண்கிறோம் எம்பெருமானே. எங்களுக்கு, எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள். நல்ல ஊதியத்தில் நிறைவான வேலை வாய்ப்புகளை பெற கருணை காட்டுங்கள். துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் கடன்களையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நோய்களையும் பிணிகளையும் அல்லல்களையும் அவமானங்களையும் எல்லாவற்றையும் முடித்து எங்களுக்கு ஒரு நிம்மதியை தாருங்கள் பகவானே. கடன்களின் கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் இறைவா. எல்லாவற்றிற்குமாகத்தானே உங்களை எப்போதும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம் பகவானே. கருணை கூர்ந்து உங்கள் கடைக்கண் பார்வையால் எங்களை பார்த்து எங்களை வாட்டிக்கொண்டிருக்கும் எல்லா கடன்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் பிறரிடமிருந்து நாங்கள் அனுபவிக்கும் துன்பங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் அல்லல்களிலிருந்தும் எங்களை கருணை கூர்ந்து காப்பாத்துங்கள் இறைவா. யோகிராம் சுரத்குமாரா, பக்தர்களின் பாதுகாவலரே, எங்களின் கர்வத்தை போக்குங்கள் ஐயா. ஆணவத்தை அகற்றுங்கள் ஐயா. அன்பினால் நாங்கள் எல்லோரும் அரவணைக்க எங்களுக்கு அருளை தாருங்கள் ஐயா. நல்ல புத்தியை தாருங்கள் ஐயா. நம்பிக்கையை நிறைவாக தாருங்கள் ஐயா. எங்களுக்கு எல்லாம் வேதமாக, எல்லாம் எளிதாக அருள் புரியுங்கள் பகவானே.
எங்களுக்கு கடன் தொல்லைகளிலிருந்து வெளியேற எங்களை மீட்டு விடுங்கள். நாங்கள் வீடுகள், மனைகள், விளைநிலங்கள், சொத்துக்கள், சுகங்கள் வாங்க அருள் புரியுங்கள் பகவானே. எங்கள் இல்லத்தார்கள், நாங்கள், எங்கள் குழந்தைகள் செய்கிற தொழில்கள் எல்லாம் மேம்பட வழிகாட்டுங்கள். உலகமெங்கும் ஏரி, குளங்கள், ஆறுகள் நிரம்பி வழிய அளவான நல்ல மழையை பொழிய வளமருளுங்கள். மக்கள் எல்லோரும் வளமாக, உயிரினங்கள் எல்லோரும் சிறப்பாக வாழ கருணை புரியுங்கள் பகவானே. தீமைகள் எல்லாம் அகற்றி, தீயவர்களை எல்லாம் அகற்றி எங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சியை தாருங்கள் பகவானே. உங்கள் பாதங்களே சரணாகதி என அடைந்து கிடக்கிறோம். உங்கள் நாமமே எங்கள் நாவில் எப்போதும் வருகின்றது பகவானே. எங்களை காத்தருளுங்கள் பரமாத்மாவே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, சேர்ந்து சொல்லுங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். பகவான் இப்பதான் ஏற்றுக்கொண்டிருக்கார். இந்த புஷ்பத்தை அவருக்கு காணிக்கையாக அவர் திருப்பாதங்கள் சமர்ப்பிங்க. எல்லாரும் விழுந்து வணங்குவது நலம். விழுந்து வணங்க முடிஞ்சவங்க வணங்குங்க.
விழுந்து வணங்குறதுக்கெல்லாம் படுத்துட்டாங்கன்னா மறுபடியும் கொண்டு வந்து.